சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞான ஆசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோகசாரம் என்னும் நூலில் இருந்து அறுபத்தி ஆறாவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். சுட்டறிவு கெட்ட சுகாதீத உண்மையிலே விட்டு அகலாது என்றும் விரவுவோர் இட்டமுடன் யோக சமாதிகளும் உட்புறம்பாம் பூசைகளும் ஆக நினையார் அவர். இன்றைய பாடல் வந்து நமக்கு சீவன் முத்தர் நிலை அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிலைப்பாட்டினை எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு ஒரு நிலை, ஒரு பாடல். அதாவது தற்போதம் இழந்த நிலை என்ற ஒரு நிலை. நம்ம நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் சிலரை பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியும், முழுவதுமாக பித்து பிடித்த நிலையில் இருப்பார்கள். முழுவதுமாக பெருமானின் சிந்தனை சிந்தனையிலேயே பித்து பிடித்த மாதிரி இருக்கின்ற ஒரு நிலையைத்தான் இங்கே சொல்லுகின்றார். நமக்கு இதை ஏற்கனவே திரு உந்தியார் என்ற நூலில் சிந்திச்சிருக்கிறோம். அதாவது பேய் பிடித்த ஒரு பெண்ணை போல அப்படிங்கிற ஒரு குறிப்பை சொல்லியிருப்பாங்க. ஏன்னா பேய் பிடித்த பெண் த முற்றிலுமாக தன் உணர்வு அற்ற நிலையில் அந்த பேயோடைய ஆ எப்படி அந்த பேயோடைய முழு கட்டுப்பாட்டுல இருப்பாளோ அதே போல நாம நான் என்ற அந்த தன்மை இழந்து முழுவதுமாக சிவசிந்தனையில் இருக்கின்ற ஒரு நிலையினை எடுத்துச் சொல்லுகின்றார். இதுல பாருங்க, சுட்டறிவு கெட்ட என்கின்றார். அது என்ன சுட்டுகின்ற அறிவு என்ன அப்படின்னா, இன்றைய காலகட்டத்துல நாம நம்மை சுத்தி இருக்கின்ற அனைத்துமே சுட்டறிவு தான். தனு கரண புவன போகம் என்று சொல்லப்படுகின்ற அனைத்தும் சுட்டறிவு தான். நாம வைத்திருக்கின்ற சொத்து, சுகம், நாம படித்திருக்கிற கல்வி, இது எல்லாமே சுட்டி காட்ட முடிகின்றது என்பதனால் அனைத்தும் சடம். நமக்கு வந்து ஆஹ் சிவஞான போதத்துல வந்து இதை அழகாக சொல்லி அருள் செய்வாரு நமக்கு மெய்கண்ட தேவநாயனார். அதாவது சுட்டி அருள அறியக்கூடிய பொருள் அனைத்தும் சடம் என்பதை உண உணர்த்துவார் நமக்கு. அதே மாதிரி சுட்டறிவு என்று சொல்லப்படுகின்ற இது இதுன்னு பேரை சொல்லி நாம ஏதாவது ஒரு ஒரு பொருளை சொன்னோம் அப்படின்னா அது சடம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இப்ப அடுத்த ஒரு கேள்வி வரலாம். அப்போ இது சிவபெருமான், இது சிவலிங்கம் என்று சுட்டறிவு சுட்டு சுட்டி காமித்தா அதுவும் சடமா அப்படின்னா, அந்த கல் திருமேனி என்று சொல்லப்படுவது சடம். ஆனா அதுக்குள்ள இருக்கிற ஆற்றல் தான் நாம பார்க்க வேண்டியதே ஒழிய வெளியில இருக்கின்ற அந்த உருவத்தை அல்ல. அந்த குறிப்பை நாம நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப நமக்கு வந்து அப்பர் பெருமானோடைய ஒரு பதிகம் நமக்கு இங்க ஞாபகத்துக்கு வரும். அதாவது காயமே கோயிலாக கடிமனம், அந்த அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அதை பார்த்தீங்கன்னா அந்த காயம் என்று சொல்லப்படுவது இந்த உடல். இந்த உடலை தாண்டிய நிலை கடிமனம் என்று சொல்லப்படுகின்ற மனத்தையும் தாண்டின நிலை. அதான் இந்த முப்பத்தாறு தத்துவங்களையும் அறுபது தாத்துவீகங்களையும் கடந்த நிலையத்தான் இங்க சுட்டறிவு கெட்டு என்று சொல்ல சொல்லுகின்றார். அந்த சுட்டுகின்ற அறிவு அப்படின்னாலே நான் இதை சுட்டுகின்றேன் அப்படிங்கிறத சொல், நான் இதை பார்க்கிறேன், நான் இதை சுவைக்கிறேன், நான் இதை கேட்கின்றேன் அப்படின்னா அங்க நான் என்பதும் அந்த பொருள் என்பதும் இரண்டாக நிற்கின்ற ஒரு தன்மையை நாம் பார்க்கின்றோம். இது அனைத்தும் சடம். அந்த குறிப்பை இங்க சொல்லிட்டு சுட்டறிவு கெட்டு சுகாதீத உண்மையிலே, உண்மை என்று சொன்ன சொன்னது என்னன்னா நிலையான. அப்போ உண்மைனா பொய்ன்னு ஏதாவது ஒண்ணு இருக்கா அப்படின்னு கேட்கிற ஒரு கேள்வி வரும். சைவ சித்தாந்தத்தை பொறுத்த வரைக்கும் பொய் என்றால் நிலையில்லாத பொருளே அன்றி இல்லாத பொருள் கிடையாது. ஏன்னா நாம இன்னைக்கு ஒரு காலத்துல இப்போ உள்ள காலகட்டத்துல வந்து ஏய் உண்மையை சொல்லு, ஏய் பொய் சொல்லாத அப்படின்னு நாம சொன்னோம்னா, பொய் சொல்லாத அப்படின்னா இல்லாதது பொல்லாததை சொல்லாத அப்படிங்கறதான் பொய் சொல்லாத அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அந்த அந்த இடத்துலதான் நாம பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றோம். ஆனா ஒண்ணு நினைவுக்கு வச்சுக்கணும், ஒரு ஒரு உண்மை என்று சொல்லியாச்சுன்னா இருக்கின்ற பொருள், நிலையாக இருக்கின்ற பொருளுக்குத்தான் உண்மை என்று பொருள், உண்மை என்று பெயர். பொய் என்று சொல்லியாச்சுன்னா நிலையில்லாத தன்மை இருக்கு ஆனா இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி அது நம்ம கண்ணுக்கு தெரியுது ஆனா அது நிலை இல்லாதது என்பதைத்தான் பொய் என்று சொல்லப்படுகின்றது. அதை இங்க பாருங்க, சுகானந்த உண்மையிலே, உண்மை என்று சொல்லியாச்சுன்னா என்றும் நிலையாக இருக்கின்ற பொருள் எது? நம்ம சிவபெருமான் மட்டும்தான். அவன் எப்படிப்பட்டவன்னா சுக அதீதமாக கொடுக்கக்கூடிய உண்மை பொருளாக இருக்கின்றான். அவனை விட்டு அகலாது என்றும் விரவுவோர். விரவுதல் என்றால் அப்படி கலந்து இருப்பது, ஒன்ன ஒன்ன பிரிக்க முடியாத அளவுக்கு கலந்திருப்பது. உதாரணத்துக்கு இப்ப நீங்க பாத்தீங்கன்னா மிக்சரை நம்ம கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னு வைங்களேன், நாம அதை பிரிக்கலாம். இப்ப வந்து அதுல இருக்கிற அந்த ஓமப்பொடி தனியா பிரிக்கலாம், அதுல இருக்கிற முந்திரி பருப்பு தனியா பிரிக்கலாம். இதை உட்காந்து வேலை மெனக்கெட்டு செய்தாலும் நம்ம பிரிக்க முடியும். ஆனா காப்பி தண்ணியை கொண்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அதுல நாம பாலை தனியாவும் டிகாக்ஷனை தனியாவும் பிரிக்க முடியுமான்னா பிரிக்க முடியாது. அதுதான் இங்க விரவி நிற்றல் என்று சொல்லுகின்றார். எப்படி ஒரு காப்பி தண்ணி கலந்து நிற்கின்றதோ அந்த மாதிரி நிற்க வேண்டும். விட அதாவது உண்மையிலே விட்டு அகலாது என்றும் விரவுவோர். அந்த காப்பி தண்ணி மாதிரி கலந்து இருக்கணுமா நம்ம எங்க அப்படின்னாக்க சிவபெருமானுடைய திருவடியில. அந்த குறிப்பை சொல்லிட்டு பாருங்க, இட்டமுடன். இட்டம் என்று சொல்லப்படுவது இஷ்டம் என்ற அந்த ஒரு வடமொழி சொல்லின் தமிழாக்கம். இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா கட்டம் என்று சொல்லியாச்சுனாக்கா கஷ்டம் அப்படிங்கிறத கட்டம்னு சொல்லுவோம். அதே மாதிரி இஷ்டம் என்பதை இட்டம்னு சொல்லுவோம். ஆனா எல்லா வார்த்தையும் அந்த மாதிரி நாம கொண்டு வர முடியாது. உதாரணத்துக்கு நஷ்டம் அப்படின்னாக்கா அதை நட்டம்னு சொல்ல முடியாது. ஏன்னா நட்டம் என்ற தமிழ் சொல்லும் இருக்கு. அதனால நஷ்டம் என்பதை நட்டம் என்று சொல்லக்கூடாது.
ஏன்னா நட்ட பெருமானை அப்படின்னு சொல்லி நமக்கு காழிப்பிள்ளையார் பாடுறதை நாம பார்க்கிறோம் கோயில் திருப்பதிகத்துல. நட்ட பெருமானை நாளும் தொழுவோமே என்று சொல்லி அவர் அற்புதமாக அதை அருளி செய்திருப்பார். ஆக நாம வந்து இங்க இட்டம் என்று சொல்லப்படுவது இஷ்டம் என்ற ஒரு ஒன்று என்ற ஒரு சொல். இஷ்டமுடன் யோக சமாதிகளும் உட்புறம்பாம் பூசைகளும் ஆக நினையார் அவர். இப்ப இது வந்து கொஞ்சம் ட்ரிக்கியான ஒரு இடம். என்ன ஆகும் அப்படின்னா, இதை வந்து முழுமையா உள்வாங்கி கொள்ளாதவர்கள் உலகியலுக்காக, இப்போ நிறைய பேர் நம்மள வந்து சொல்லிட்டு சொல்றதை வந்து நம்ம காட்டுக்கு பார்த்துருப்போம். நான் ஞான நிலையில இருக்கிறேன் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து ஞான நிலையில இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு அந்த நிலையில இருக்கிறாருன்றதே தெரியாத ஒரு நிலைப்பாட்டில் தான் இப்போ. அப்போ முழுவதுமாக அஞ்ஞானத்தில் இருப்பவர் தான் முதலில் வந்து நான் ஞான நிலையில் இருக்கின்றேன் என்றே சொல்ல முடியும். அது முதல். ரெண்டாவது, நான் இத்தனை சைவ சித்தாந்த தொகுப்பு படிச்சிருக்கிறேன், நான் வந்து ஒன்னை விட அறிவாளி, ஒன்னை விட நான் வந்து ஞானத்தில் சிறந்து நிற்கின்றேன் அப்படின்னு யாராவது வந்து சொன்னாங்க அப்படின்னா இருக்கட்டும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கும்பிட போட்டுட்டு அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிடுங்க. ஏன்னா ஞானம் என்பது என்ன என்பதையே புரியாத ஒரு நிலையில் ஞானம் என்ற அந்த வார்த்தையை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்கிறது தான் உண்மை. இந்த கடைசி இரண்டு வரிகள் பாருங்க. யோக சமாதிகளும், அதாவது சரியை, கிரியை, ஞானம், யோகம் என்று சொல்லப்படுகின்ற அனைத்தும் செய்யும் போது ஒரு பாவனை இருக்கும். உதாரணத்துக்கு சரியை செய்யும் போது பாருங்க, நாம கோயிலை சுத்தம் பண்றோம், நாம தானே அங்க செய்யறோம். அப்ப நான் தனியாகவும் கோயிலை சுத்தம் பண்ணுகின்றேன் என்ற செயல் தனியாகவும் இருக்கின்றது. அது நம்மளுடைய தன்முனைப்பின் காரணமாகத்தான் அதையும் நாம் செய்கின்றோம். அடுத்தது கிரியை, சிவபூசையெல்லாம் செய்யறோம். சிவபூசை செய்யும் போது நாம இப்போ பெருமான ஆவாகனம் பண்ணணும். பூசை பெட்டியிலேருந்து சாமா சாமியை எடுத்து வெளில வச்சாச்சா, அவரை வந்து நம்ம இப்ப ஆவாகனம் பண்ணணுமா, எருள் எழுந்தருளி செய்யணுமா, அப்ப நம்ம உயிரை அதுல ஆவாகனம் பண்ணணுமா, இப்படின்னு ஒவ்வொன்னா எடுக்கும் போது அங்கு நான் தனியாகவும் பெருமான் என்று சொல்லப்படுகின்ற அந்த பொருள் தனியாகவும் இருக்கின்றது. யோக நிலை, யோகத்துல பாத்தீங்கன்னா நான் மூச்சு பயிற்சி பண்றேன், நான் வந்து பெருமானை நோக்கி பூசை தவம் இருக்கின்றேன், பெருமானை வந்து இப்போ என்னுடைய நெஞ்சில வந்து எழுந்தருளி செய்துட்டேன், என்னுடைய உந்தித்தானத்துல எழுந்தருளி செய்துட்டேன், என்னுடைய நெற்றி போட்டுல எழுந்தருளி செய்துட்டேன் அப்படின்னு சொல்லி நாம நினைக்கும் போது அங்கேயும் நாம் தனியாகத்தான் நிற்கின்றோம், பெருமானோடு சேராமல். ஆக இந்த சரியை, கிரியை, யோகம் என்று சொல்லப்படுகின்ற நிலைப்பாட்டில் இருப்பவர்கள் பெருமானை அடையக்கூடிய அந்த வழியில் பயணத்தை ஆரம்பித்து விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு நினைப்பு நமக்கு வரணும். இப்ப நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவோம், இதை படிச்சதுக்கு அப்புறம் இதை கேட்டதுக்கு அப்புறம் அப்ப நான் இனிமேல் வந்து இப்போ சிவபூசையெல்லாம் செய்ய போறது கிடையாது, ஏன்னா செய்தோன்னா மற்றவங்க என்ன நினைப்பாங்க, நான் இன்னும் வந்து அந்த நிலைக்கே வரலன்னு நினைப்பாங்க, அப்ப நான் யோகத்துல இருக்கிறேங்கிறத ப்ரூவ் பண்ணணும் மற்றவங்களுக்கு, அதனால நான் வந்து சிவபூசையை செய்ய மாட்டேன் அப்படின்னு யாருக்காவது மனசுல நினைச்சதுன்னா ஒண்ணு ஞாபகம் வருங்க வச்சுக்கோங்க, நாம இன்னும் ட்ரெயினுக்கு ஏறுறதுக்கு டிக்கெட்டே வாங்கலைன்னு அர்த்தம். இப்போ சரியை கிரியை யோகத்துல இருக்கிறவங்க டிக்கெட்டை வாங்கிட்டோம், பெட்டியில ஏறி உக்காந்துட்டோம். சரியை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா டிக்கெட்டை வாங்கிட்டோம்னு அர்த்தம். கிரியை அப்படின்னா பெட்டியில ஏறி உக்காந்துட்டோம்னு அர்த்தம். யோகம் என்றால் வண்டி நகர ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். நாம வந்து இது எல்லாம் செய்யலை அப்படின்னா இன்னும் டிக்கெட்டே வாங்காம பிளாட்ஃபார்ம்ல நிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். இதை நாம புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு படிநிலை இதெல்லாம் முடிஞ்சாதான் யோகம் என்று சொல்லப்படுகிற, யோகத்தை முடித்தால்தான் ஞானம் என்று சொல்லப்படுகின்ற நிலைக்கு போக முடியும். ஞானம் என்று சொல்லப்படுவது எந்த நிலை அப்படின்னா இது அனைத்தும் நீயும் நானும் வேறு வேறு இல்லை என்று, அதாவது நீயும் நானுமாய் ஏகபோகமாய் என்று சொல்லப்படுகின்ற அந்த நிலைப்பாட்டை நமக்கு கொடுத்து அருள் செய்கின்ற நிலை. இந்த நிலைப்பாட்டுல ஒரு உயிர் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு தூங்கிக் கொண்டிருக்கின்ற குழந்தை கையில் இருந்து பொம்மை எப்படி நழுவினால் அந்த குழந்தைக்கு தெரியாதோ அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு வரும். நானும் சிவபெருமானும் வேறு வேறு என்ற எண்ணமே இல்லாமல் நினைப்பற நினைந்து என்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நினைப்பு இல்லாமல், நான் பெருமானை நினைக்கின்றேன் என்ற நினைப்பே இல்லாமல் பெருமானை நினைத்து கொண்டிருக்கின்ற நிலைதான் இந்த ஞானம் என்று சொல்லப்படுகின்ற நிலை. இப்ப நான் ஞான நிலையில இருக்கிறேன் அப்படின்னு யாராவது வந்து சொன்னாங்க அப்படின்னா, அப்போ அங்கே நான் என்பது தனியாகவும் ஞான நிலை என்பது தனியாகவும் அங்கே பெயர்த்து பார்க்கப்படுகின்றது என்பதனால் இன்னும் அந்த நிலையை எட்டவில்லை, முழுவதுமாக அஞ்ஞானத்தில் தான் இருக்கின்றோம் என்பதை புரிந்து கொள்ளலாம். ஆக நான் ஞானத்துல இருக்கிறேன் அப்படின்னு தயவு செய்து யாருமே சொல்றதை பாத்துறாதீங்க, கேட்டுறாதீங்க, நாமளும் சொல்லாம இருக்கிறது தான் நல்லது. ஞானம் என்று சொல்லப்படுவது பெருமானே நமக்கு கொடுப்பது. எப்படின்னா, எப்ப நாம தூங்குறோம்னு தெரியாது, நம்ம கையிலயா இருக்கு, படுக்கிறது தான் நம்ம கையில இருக்கு. புரண்டு புரண்டு படுக்கிறோம், அவ்வளவுதான். எப்ப தூங்குறோம் சொல்ல முடியாது. எழுந்திருக்கிற நேரம் நமக்கு தெரியும், ஆனா தூங்குற நேரம் நம்ம சொல்ல முடியாது. தூங்கின பிறகு கையில் இருக்கின்ற அந்த பொம்மை நழுவுறது தெரியுமா அப்படின்னா தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் ஞான நிலை என்று சொல்லப்படுவது. நம்மை அறியாமல் நிகழக்கூடியது, நம்மை அறியாமல் செய்யக்கூடியது. அப்ப இந்த இந்த பாடல் வந்து அந்த ஒரு குறிப்பை தான் நமக்கு சொல்லி அருள் செய்கின்றார். அதாவது பெருமானுடைய சுகாதீத உண்மையிலே ஆஹ் விட்டு அகலாது என்றும் விரவுவோர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, சரியை கிரியை யோகம் இது எல்லாத்தையும் கடந்து நிற்பார்கள். நான் இப்ப குளிக்கணும், நான் இப்ப பூசை பண்ணணும், நான் இப்ப சுத்தமா இருக்கணும் அப்படிங்கிற நினைப்பே இருக்காது. நீங்க பாருங்க, நல்ல அந்த இந்த சித்தர்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த நிலையில இருக்கிறவங்க குளிக்க கூட மாட்டாங்க. அவங்க நிறைய நாள் குளிச்சு கூட நீங்க பார்த்திருக்க முடியாது. அவங்களுடைய ஆடையெல்லாம் அவ்வளவு அழுக்கா இருக்கும். ஆனா இப்ப நாம சொல்றோம்ல ஒரு செல்ஃப் கான்சியஸ்ன்னு சொல்லிட்டு, அந்த எண்ணம்லாம் அவங்களுக்கு இருக்காது. நான் அழுக்கா இருக்கிறேனா, நான் வந்து குளிக்காம இருக்கிறேனா அப்படிங்கிற எண்ணமெல்லாம் அவங்களுக்கு வரவே வராது. நம்ம சிவச்சந்திரன் ஐயா வந்து ஒரு ஒரு சொற்பொழிவுல சொல்லுவாங்க, ஆயிரத்துல ஆயிரத்துல ஒருத்தங்க வந்து படிச்சிருப்பாங்க, பத்தாயிரத்துல ஒருத்தங்க வந்து பட்டம் வாங்கியிருப்பாங்க, லட்சத்துல ஒருத்தன் வந்து லட்சாதிபதியா இருப்பான், ஆஹ் இல்ல பத்தாயிரத்துல ஒருத்தன் வந்து பேச்சாளரா இருப்பான், ஆஹ் லட்சத்துல ஒருத்தன் வந்து லட்சாதிபதியா இருப்பான், கோடியில ஒருத்தன் தான் வந்து கோவனாண்டியா இருப்பான் அப்படின்னு சொல்லுவாரு. அதாவது கோவனாண்டியா இருப்பதற்கு ஒரு தகுதி வேண்டும். எல்லாராலையும் இருந்துட முடியும்னா இருந்துட முடியாது. ஒரு கோடியில ஒருவர் தான் கோவனாண்டியாம், பத்தாயிரத்துல ஒருத்தர் பேச்சாளரா வந்துடுறாங்களாம். அதனால தான் இன்னைக்கு நம்மளை சுத்தி நிறைய பேச்சாளர்கள் இருக்கிறத பாக்குறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா லட்சத்துல ஒருத்தர் லட்சாதிபதியா இருக்கிறதையும் நாம பாக்குறோம், செல்வ செழிப்போட இருக்கிறதையும் நாம பாக்குறோம். ஆனால் கோடியில ஒருவர் தான் கோவனாண்டி என்று நமக்கு நம்ம எம் எஸ் ஐயா வந்து ஒரு ஒரு பேச்சில் சொல்லியிருப்பாங்க. அந்த குறிப்பை வந்து இங்க வைக்கிறாரு பாருங்க. ஆஹ் எப்படின்னா, நாம வந்து சரியை கிரியை யோகம் என்று இதெல்லாம் செய்யறோம் அப்படிங்கிற நினைப்பே இல்லாம செய்து கொண்டிருக்கணும் அப்படிங்கிற ஒரு, அதாவது அந்த நினைப்பு தாண்டி நின்ற ஒரு நிலை, இதுதான் சீவன் முத்தர் நிலை. நான் வேறு, சிவபெரும் சிவ பரம்பொருள் வேறு என்ற ஒரு நினைப்பே இல்லாமல் அவனை நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு நிலைப்பாட்டினை நமக்கு சொல்லி அருள் செய்கின்ற பாடல் தான் இந்த அறுபத்தி ஆறாவது பாடல். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.